Welcome to railway நண்பன் சிவா.
Chennai Egmore Vaigai super fast express நடைமேடை.
Welcome to railway நண்பன் சிவா. வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ரீசெண்டாக இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, நம்முடைய மா மெட்ராஸ் உயர்நீதிமன்ற உயர்நீதிமன்றம் வந்து ஒரு வெளியிட்டிருந்தாங்க ஒரு ரெக்யர்மெண்ட்டு. என்ன அப்படின்னா, மாவட்ட நீதிமன்றத்திற்கான ஓஏ போஸ்ட்டு, அதாவது office assistant, junior bailiff, senior bailiff, xerox operator, watchman watchman சஃபைவாலா, அந்த மாதிரி நிறையா விட்டுருந்தாங்க. இப்போ அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம ஸ்பெசிஃபிக்காக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அலுவலக உதவியாளர் மற்றும் ஓஏ ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மற்றும் நகல்பிற உதவியாளர் காப்பிரைட் அட்டெண்டர், இதுக்கான டீட்டெயில்டான நோட்டிஃபிகேஷன் பார்க்க போகிறோம். மற்ற இதுக்கு அடுத்தடுத்த தனி வீடியோவில் நான் உங்களுக்கு போகிறேன். இப்போ ஓஏ போஸ்ட்டுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, ஏஜ் லிமிட் என்ன, எக்ஸாம் எப்படி இருக்கும், எந்த மாதிரி செலக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, நார்மலாக எல்லா போஸ்ட்டுக்கான அப்ளிகேஷன் டேட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓப்பன் ஆகிட்டு, லாஸ்ட் டேட்டு அப்ளை பண்ணுறதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எக்ஸாம் ஃபீஸ் கட்டுறது வந்து இருபத்தி ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் வேகண்ட் விட்டுருக்காங்க. நான் இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்காக அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் உள்ளதை, சென்னை டிஸ்ட்ரிக்டில் உள்ளதை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எக்ஸாம் எல்லாமே எல்லா டிஸ்ட்ரிக்கும் சேம் தான், போஸ்ட்டு மட்டும் வே வேரி ஆகும். பாருங்கள், பார்ப்போம் என்னென்னு. அடுத்து என்ன பார்த்தோம் அப்படின்னா அந்த டேட்டு பாருங்கள். எவ்வளோ இது வந்து லா சும்மா எக்ஸாம்பிளுக்காக தான். சென்னையில் இத்தனை வேக்கண்ட், இதுக்கு ஓஏக்கு வந்து நூற்றி பதிமூணு வேக்கண்ட்டு, காப்பி ரைட் அட்டண்டர் ரெண்டு வேக்கண்ட். இதே மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் நீங்கள் அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது, என்னென்ன கம்யூனிட்டிக்கு எவ்வளோ ரிசர்வேஷன் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு பேசிக் பே அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சம்பளம் பதினஞ்சாயிரத்தி எழுநூறு டு ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறு. உங்களுக்கு பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுனா பதினஞ்சாயிரத்தி எழுநூறு கைக்கு வராது. உங்களுக்கு இது போக உங்கள் டிஏ அது இதுன்னு கைக்கு அதிகமாக இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் அதிகமாக உங்களுக்கு இந்த ஓஏ போஸ்ட்டுக்கு சம்பளம் அப்படிங்கிறது வரும். அடுத்து அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதுக்கான ஏஜ் லிமிட் என்ன, அப்படி ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு ஏஜ் லிமிட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி நீங்கள் வந்து S C S T candidate S T candidate இருந்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஏழு வருஷம். அதாவது நீங்கள் வந்து ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்திருக்கக்கூடாது. அதே பிசி எம்பிசி பிசிஎம் இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி நாலு வயசாக இருக்கணும். முப்பத்தி நாலு வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது. அதாவது என்ன பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு முன்னாடி நீங்கள் பிறந்திருக்கக்கூடாது. அப்புறம் மற்ற கஸ்ட் மற்றவர்கள்னு பார்த்தீங்கன்னா ஓசி கேட்டகரி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ஏஜ் தான். அது பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுக்கு முன்னாடி நீங்கள் பிறந்திருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் இந்த போஸ்ட்டுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நகல்பிறை உதவியாளர் அப்படிங்கிறதுக்கு அலுவலக உதவியாளருக்கும் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கும் ஒரே கல்வி தகுதி தான். என்னென்னா நீங்கள் வந்து எட்டாம் கிளாஸ் எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமான கல்வி தகுதி தான் இதுக்கு. மேலும் உங்களுக்கு வந்து சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், அது மிதிவண்டி தெரிஞ்சிருக்கணும். இதில் யாருக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரெண்டு பேர் ரெண்டு பேருக்கும் அப்ளை பண்ணியிருக்கோம், ரெண்டு பேருக்கும் சேம் மார்க்கு, ரெண்டு பேருக்குமே சைக்கிள் ஓட்ட தெரியும். அப்படிங்கும்போது இதில் யாருக்கு ப்ரிஃபரன்ஸ் ஃபஸ்ட்டு கொடுப்பாங்க அப்படின்னா, இப்போ ரெண்டு பேரும் பாஸ் பண்ணிட்டேங்கிற பட்சத்தில் யாருக்கு ப்ரிஃபரன்ஸ் ஃபஸ்ட்டுனா, ரெண்டு பேரில் யார் வந்து லைசன்ஸ் ஓட்டுநர் உரிமம் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்னா தேர்வு கட்டணம், எக்ஸாம் ஃபீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது open category, U R unreserved category, B C, M B C இதில் உள்ள எல்லாருக்கும் உங்களுக்கு வந்து டிஎன்சி எல்லாருக்குமே எக்ஸாம் ஃபீஸ் வந்து ஐநூறுரூபா. யாருக்கெல்லாம் எக்ஸாம் ஃபீஸ் கிடையாது அப்படின்னா எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி அவங்களுக்கெல்லாம் முழு விலக்கு, எக்ஸாம் ஃபீஸில் வந்து விலக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள் மற்றும் அனைத்து வகுப்பைச் சேர்ந்த ஆதரவற்ற விதவைகள் இவங்களுக்கும் எக்ஸாம் ஃபீஸ் கிடையாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து தேர்வு எப்படி இருக்கும், எக்ஸாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓஏ போஸ்ட்டு பொறுத்தளவில் இது வந்து மூணு டைப்பாக உங்களுக்கு செலெக்ஷன் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு என்னென்ன பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எழுத்து தேர்வு, அதாவது அப்ஜெக்டிவ் டைப் நாலு ஓஎம்ஆரில் நீங்கள் ஆன்லைன் எக்ஸாம் கிடையாது, ஓஎம்ஆர் தான். மொத்தம் நூறு மதிப்பெண்கள் இருக்கும் அதில். அடுத்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செய்முறை தேர்வு. நீங்கள் அந்த நூறு மதிப்பெண் எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களை வந்து ஸ்கில் டெஸ்ட்னு சொல்லுவாங்க, செய்முறை தேர்வு, அது கூப்பிடுவாங்க. அது நூறு மார்க்கு, அது வந்து முப் எழுபது மார்க்கு. அதுக்கப்புறம் இது ரெண்டுலேயும் பாஸ் பண்ணிட்டீங்க, அதாவது பொதுத் தேர்வுலையும் பாஸ் பண்ணியிருப்பீங்க, அப்புறம் செய்முறை தேர்வையும் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ வாய்மொழி தேர்வு, அது ஒரு முப்பது மதிப்பெண்கள். மொத்தம் என்னாச்சு இரநூறு மதிப்பெண்கள் அடிப்படையில் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் எப்படி பொது எழுத்து தேர்வு ஃபஸ்ட்டு இருக்குல்ல நூறு, அதில் வந்து ரெண்டு பார்ட்டாக இருக்கும் சிலபஸ். இது பகுதி ஏ, பகுதி ஆன்ற பகுதி ஏ, பார்ட் ஏ, பார்ட் பின்னு இருக்கும். அதில் பார்ட் ஏ அப்படிங்கிறது வந்து பொது தமிழ், அது வந்து எலிஜிபிலிட்டி பேப்பர். ஆனால் அந்த இதையும் கட் ஆஃபில் சேர்க்க சேர்ப்பாங்க. தமிழ் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை கொஸ்டின் இருக்குன்னா ஐம்பது கொஸ்டின், ஐம்பது மார்க்கு. இதில் எலிஜிபிள் டெஸ்ட்டு நாற்பது பர்சன்டேஜ் கண்டிப்பாக எலிஜிபிலிட்டி ஆகும், இருபது கொஸ்டின் கண்டிப்பாக போடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்ட் பியில் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது கொஸ்டின் ஐம்பது மார்க்கு, இதுவும் எலிஜிபிலிட்டி இருபது மார்க்கு. மொத்தம் ரெண்டுக்கும் சேர்த்து ரெண்டு மணி நேரம் எக்ஸாமு. அடுத்து பார்ட் ஏக்கு சில சிலபஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொது தமிழில் வந்து எட்டாம் வகுப்பு வரை உள்ள நம்ம தமிழ்நாடு அரசு பாடத்திட்டம், நம்ம ஸ்கூல் புக்கு எட்டாம் வகுப்பு உள்ள ஸ்கூல் புக்கில் தான் உங்களுக்கு கொஸ்டின் கேட்கப்படும். இதில் யார் இங்கிலீஷ் பொது தமிழுக்கு பதிலாக இங்கிலீஷ் யூஸ் பண்ணலாம்னா மாற்றுத்திறனாளிகள் மட்டும் நீங்கள் வந்து பொது தமிழுக்கு பதிலாக பொது இங்கிலீஷ் சூஸ் பண்ணிக்கலாம் வேணும்னா. எல்லாவற்றிலும் இதில் நீங்களும் தமிழில் எழுதிக்கலாம், மற்ற யாரும் இங்கிலீஷ் சூஸ் பண்ண முடியாது. அப்புறம் பார்ட்டு பியில் பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ், நடப்பு நிகழ்வுகள், அடிப்படை கணித திறன் மற்றும் வீட்டு பராமரிப்பு முறைகள், சுகாதாரம், உணவு தயாரிப்பு மற்றும் பரிமாறுதல், தோட்டக்கலை உபகரணங்களை கையாளுதல் மற்றும் பராமரிப்பு செய்யும் முறைகள், நீர் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு, வீடு மற்றும் அலுவலகம் பராமரிக்கும் அடிப்படைகள், இது ரிலேட்டடாக வந்து உங்களுக்கு கொஷின் வரும். அந்த ஐம்பது கொஸ்டின் மேலே இருக்கிறதுலையே.
இதே மாதிரி ஐம்பது கொஸ்டின், ஒரு கொஸ்டின் ஒரு மார்க் ஆச்சா. அடுத்து இது பாடத்திட்டம். அடுத்து எப்படி உங்களுக்கு என்னென்ன எப்படி இருக்கும் கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்ட் ஏல பார்த்தீங்கன்னா உள்ள கேள்விகள் தமிழில் கேட்கப்படும். பகுதி ஆ பார்ட்டில் உள்ள கேள்விகள் தமிழ் மற்றும் இங்கிலீஷ் ரெண்டு கொஸ்டின். பார்ட் ஏ வந்து தமிழ் மட்டும்தான் இருக்கும். பார்ட் பிங்கிறது வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷ்லேயே கொஸ்டின் இருக்கும். அதாவது ஆனால் கட் ஆஃப் வந்து பார்ட் ஏ பார்ட் பி ரெண்டுலேயுமே பொது த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் உள்ள மார்க்கையும் கட் ஆஃபுக்கு எடுத்துக்கொள்ளப்படும் சொல்லியிருக்காங்க. அது இதெல்லாம் முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பார்ட் ஏ பார்ட் பி முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்த சான்று செய்முறை தேர்வு, அதில் கட் ஆஃப் கொடுப்பாங்க. நூறு மார்க் இவ்வளோ எடுத்தவங்க அடுத்த செய்முறை தேர்வுக்கு அழைக்கப்படுவாங்க. அது எழுபது கொஸ்டின் இருக்கும். அது எப்படி எழுதுவாங்கன்னா, எங்கள் ரிட்டன் எக்ஸாம் எழுதிருப்பீங்கல்ல, அதிலேருந்து ஒன்று is to five ratio. ஒரு போஸ்டிங்னா அஞ்சு பேர் கூப்பிடுவாங்க. இப்போ இதில் ஒரு நூற்றி பதினஞ்சு போஸ்ட்டு ஓஏ, நூற்றி பதிமூணு போஸ்ட் ஓஏக்குன்னா இன்ட்டு ஃபைவ்னா ஐநூற்றம்பது அறநூறு போஸ்ட், அறநூறு பேர்கிட்ட செகண்ட் ஸ்டேஜுக்கு ஸ்கில் டெஸ்ட்டுக்கு கூப்பிடுவாங்க. அடுத்து இது முடிஞ்சதுக்கப்புறம் இந்த நீங்கள் இந்த செய்முறை தேர்வு எப்படி இருக்கும் அப்படின்னா, அது ரிலேட்டடாக, அதாவது எப்படின்னா வீட்டு ப தேர்வு செய்யப்படுவோம். செய்முறை தேர்வுக்கு வீட்டை பராமரித்தல், சுகாதாரம், வீட்டு உபயோகப் பொருட்களை கையாளுதல், உணவு தயாரிப்பு மற்றும் பரிமாறுதல், துப்புரவு தோட்டக்கலை உபகரணங்களை கையாளுதல் மற்றும் பராமரிப்பு செய்யும் முறைகள், நீர் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு, வீடு மற்றும் அலுவலகம் பராமரிக்கும் அடிப்படை கொள்கைகள் பரிசோதிக்க அழைக்கப்படும். இது ரிலேட்டடாக உங்களை ஏதாவது பண்ண சொல்லுவாங்க. அதை நீங்கள் பண்ணுறதை பார்த்து உங்களுக்கான மார்க் போடுவாங்க. அடுத்து இதில் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா அது ஒரு கட் ஆஃப் விடுவாங்க. அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ வாய்மொழி தேர்வு முப்பது மதிப்பெண்கள். இதில் வந்து குறைஞ்சபட்சம் பன்னெண்டு மதிப்பெண்கள் நீங்கள் எடுத்தே ஆகணும். அதில் உங்களுக்கு எப்படி கேட்பாங்கன்னா, நீங்கள் ரிட்டன் எக்ஸாம் ப்ளஸ் செய்முறை தேர்வுகளில் பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையில் ஒன்று is to three ரேஷியோவில் கூப்பிடுவாங்க. இப்போ அறநூறு பேர் நீங்கள் செகண்ட் ஸ்கில் டெஸ்ட்டு செய்முறை தேர்வு கூப்பிட்ருக்காங்கன்னா அதில் இது பண்ணி முந்நூற்றி முப்பத்தி மூணு போஸ்ட்டு அப்படிங்கும்போது முந்நூறு பாதி பேருக்கு கிட்ட முந்நூறு பேருக்கிட்ட கூப்பிடுவாங்க நூறு நூற்றி முப்பத்தி மூணு போஸ்ட்டுக்கு. இதில் நீங்கள் இப்போ இது பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மூணு மதிப்பெண்கள் அடிப்படையில், அதாவது ரிட்டன் எக்ஸாம், செய்முறை தேர்வு ப்ளஸ் இன்டர்வியூ மூணு இதில் எடுத்த மார்க் அடிப்படையில் கட் ஆஃப் உங்களுக்கு வெளியிடுவாங்க. அதை பற்றி உங்களுக்கு போஸ்ட் இருக்கும். இதுதான் உங்களுடைய இது தேர்வு நிலவரம் நாள் எல்லாமே பார்த்திங்கன்னா அதில் இருக்கும். இதற்கு மேலே உங்களுக்கு ஏதாவது ஓஏ போஸ்ட் ரிலேட்டடாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதேபோல் டிரைவருக்கான ஏ டு இசட் இன்ஃபர்மேஷன், துப்புரவு பணியாளர் காவலருக்கான information, junior Philip senior Philip A to Z information எல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் நான் போடுறேன். எக்ஸாமுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதை பற்றியும் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவாக போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.